வணக்கம். வணக்கம். பபாசி நடத்தக்கூடிய 48வது சென்னை புத்தக காட்சியில் சிந்தன் புக்ஸ் வந்து அரங்கு எண் 294லும் 95லும் ஸ்டால் அமைச்சிருக்கோம். போன வருஷம் மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் 2 அரங்கா எடுத்து அமைச்சிருக்கோம். எப்போதும் போல வாசகர்களுக்கு பல முக்கியமான நூல்களை, நாங்கள் பதிப்பிக்காத நூல்களை பிற பதிப்பகங்களிடமிருந்து சேகரித்தோம். அவசியம் வேறு பதிப்பகங்கள் பதிப்பிக்காத புத்தகங்களை நாங்கள் பதிப்பிச்சும் இருக்கிறோம். இந்த ஆண்டு சிந்தன் புக்ஸ் கிட்டத்தட்ட 25 தலைப்புகளில் புத்தகங்களை பதிப்பிச்சிருக்கிறோம். அதில் சிலது வந்து மறுபதிப்பாகவும், சிலது மொழிபெயர்ப்பாகவும், சிலது தமிழ்நாட்டு எழுத்தாளரிடமிருந்தே பதிப்பிச்சிருக்கோம். அந்த வகையில் மஞ்சள் பிசாசு, செம்மணி வளையல், உலகின் முதல் விண்வெளி வீரர்கள், மார்ட்டின் லூத்தர் கிங் கொலை வழக்கு, துப்பறிவாளனின் குறிப்புகள், இதெல்லாம் வந்து மறுபதிப்பாகவும், இது உட்பட சிலது மறுபதிப்பாகவும், உலகை புரட்டும் நெம்புகோல், குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க வரலாறு, தொழிற்சங்கங்கள் பற்றின வரலாறுகள் வந்து நாம் எழுதியிருந்தாலும், வீரராகவன் போன்றோர் சில சென்னை தொழிற்சங்க வரலாறுன்னு எழுதியிருந்தாலும் தமிழில் வந்து அது மாதிரியான புத்தகங்கள் இல்லை. அந்த குறையை போக்குற விதமாக மு. சங்கையா அவர்கள் வந்து உலகை புரட்டும் நெம்புகோல், இந்திய தொழிலாளர் இயக்கத்தின் வரலாறு, அன்று முதல் சுதந்திரத்திற்கு முன்னாடியிலிருந்து இன்னைக்கு கான்டெம்பரரி, இன்னைக்கு நம்மளுக்கு சாம்சங் பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து கண்டிருப்போம். ஒரு சங்கம் அமைக்கிறதே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, ஏன் சங்கம் அமைக்க விட மாட்டேங்கிறாங்க, ஏன் சங்கத்தை பத்தி இவ்வளவு ஏன் வந்து ஒரு அரசு பயப்படுது, ஏன் ஒரு கார்பரேட் நிறுவனம் ஏன் பயப்படுதுன்றதுக்கெல்லாம் இதுடைய இந்த தொழிற்சங்க இயக்கத்துடைய வரலாறை படிச்சோம்னா நம்மளுக்கு புரிஞ்சிடும். இது வந்து தமிழ்லேயே எழுதி தமிழ் எழுத்தாளர் மூலம் நாம வந்து தமிழ் உலகத்துக்கு, தமிழ் வாசலுக்கு கையளிச்சிருக்கோம். இது இன்னொரு முக்கியமான புக்கு, மலேசியாவில் தமிழர்களுக்காக போராடிய மாபெரும் புரட்சியாளர் மலாயா கணபதி அவரை பத்தின ஒரு புத்தகம் மலேசியாவில் வசிக்கக்கூடிய சிவா லெனின் என்பவர் எழுதியிருக்கிறாரு. இதுவும் பெரிய வரவேற்பை இப்போ வாசகர்கள் மத்தியில இது பெற்றிருக்கு. இது இல்லாமல் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இதழியல் வரலாறு என்னும்போது நம்ம வந்து எங்கிருந்து தொடங்குவோம்னா, ஒடுக்கப்பட்டவர்கிட்ட இருந்து தொடங்காம யார் ஒடுக்குனாங்களோ அவங்க கிட்ட இருந்து தமிழ் இதழியலோட வரலாறை தொடங்குவோம். ஆனா இந்த ஒடுக்கப்பட்ட வகுப்பு வந்து குறிப்பா தலித் வகுப்பினரும் அவங்க வந்து இதழியல்ல மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அது இன்னைய வரைக்கும் தொகுக்கப்படாமலே இருக்கு. அப்படி தொகுத்தவங்க கூட மறந்த ஒரு இதழ் தான் ஆதி திராவிட மித்திரன்.
ஏன்னா இது தலித் இதழ்களை தொகுத்தார் ஒருத்தர், ஒரு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் நினைக்கிறேன், தவறா இல்லைன்னா. காலச்சூழலை பதிப்பாக எழுதி வந்திருக்கு. குறிப்பாக தலித் இதழ்களை மட்டும் தொகுத்திருக்கிறார். அவருடைய அந்த தொகுப்புல கூட மிஸ் ஆன ஒரு இதழ் வந்து ஆதி திராவிட மித்திரன். இது வந்து அரசு ஆவண காப்பகத்தில் மொத்தம் 8 இதழ் தான் இருந்தது. அந்த 8 இதழையுமே JNU முனைவர் பட்டதாரி முனைவர் பா குமார் அவர்கள் வந்து தமிழ் வாசகர்களுக்காக தொகுத்திருக்கிறாரு. அவர் இந்த முன்னுரையில கூறியது போல வரலாறு என்பது ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து தொடங்க வேண்டும்ன்றாரு. அந்த வகையில இது அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்து ஒரு முக்கியமான மொழிபெயர்ப்பு, காஞ்சா ஏலியா நாம எல்லாருக்குமே தெரிஞ்சவர். அதுவும் வந்து இந்திய பார்ப்பனிய இந்துத்துவ கட்டமைப்பை விமர்சிக்கக்கூடிய விமர்சனத்தோடு மட்டுமல்லாமல் why I am not a Hindu, ஏன் நான் இந்து அல்ல அப்படின்ற புத்தகத்தின் மூலம் பகுஜன் தலித் மக்களுடைய அந்த சயின்டிபிக் அறிவை வந்து அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாரு. வேத அறிவு என்பது ஒன்றுமல்ல, அது ஒரு அழிவுக்கானது, அது வந்து ஒரு மெட்டாபிசிக்கல் இயக்க மறுப்பியல் கொண்டது. மாறா வந்து தலித் சூத்திரர்களோட அறிவு என்பது வந்து அறிவியல் பூர்வமானதுன்றதை வந்து நிறுவியிருப்பாரு. அதோடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் போஸ்ட் இந்து இந்தியா. அது 2011 வெளிவந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. 2018 17 வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த புத்தகத்தை தடை செய்யணும்னாலும் சொல்லி ஒரு பெரிய வழக்கெல்லாம் நடந்தது. JNU பாடத்திட்டத்திலேருந்து கஞ்சா ஏலியாவுடைய பாடங்களெல்லாம் நீக்கிற அளவுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த புத்தகம் 13 ஆண்டுகள் ஆகியும் வந்து இன்னும் தமிழ் வாசகர்களுக்கு கிடைக்கல. அந்த குறையை போக்குற விதமாக நாங்கள் வந்து தலித் பகுஜன் வெர்சஸ் பார்ப்பன இந்தியா அப்படின்னு சொல்லி நாங்கள் மொழியாக்கம் பண்ணி சிந்தன் புக்ஸ் பதிப்பாளர் கா மாதவ் அவர்கள் தமிழ் மொழியாக்கம் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இந்த ஆண்டு வந்து தமிழ் வாசலுக்கு நாங்கள் அளித்த ஒரு பங்களிப்பாக நாங்கள் கருதுகிறோம். இதோடு சேர்த்து டால்டன் ட்ராம்போன்ற ஒரு தலை சிறந்த ஒரு கதையாசிரியர். இவர் வந்து ஒரு கொள்கையால் இவர் ஒரு கம்யூனிஸ்ட். ஸ்பாட்டக்கஸ்ன்ற ஒரு படத்துக்கு வந்து திரைக்கதை எழுதுறதுக்காக ஆஸ்கர் விருது கிடைக்குது. அந்த ஆஸ்கர் விருதை வந்து இவர் போய் வாங்கல. காரணம் வந்து இவர் வந்து கோஸ்ட் நேம்ல எழுதினார். கோஸ்ட் நேம்னா புனைப்பெயர்ல எழுதினார். புனைப்பெயர்ல ஏன் எழுதினார்னா அப்போ இவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்தது, அரசுகள் கைது செய்யக்கூடிய அச்சுறுத்தல் இருந்தது. அதை ஒட்டி இவர் வந்து அந்த ஆஸ்கர் விருது கூட போய் வாங்காம இவர் இறந்த பிறகுதான் அந்த கதை திரைக்கதை வந்து டால்டன் ட்ராம்போவால் எழுதப்பட்டதுன்னு சொன்னார். How Johnny got his கன்ன்ற இரண்டாம் உலகப் போரில் ஏன் போர் வேண்டாம், ஏன் போர்னால யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறா, போர் யாருக்காக நடத்தப்படுது அப்படின்றத ஒரு மேஜிக்கல் ரியலிசமை வந்து அடிப்படையாக கொண்டு இப்போ நம்ம தங்கலான்லாம் பார்த்துருப்போம். அந்த வகையில் அந்த மேஜிக்கல் ரியலிசம் இந்த புத்தகத்தில் இருக்கும். அதை வந்து பேசும் சதைப்பிண்டம்னு சொல்லி சிந்தன் புக்ஸின் மா சிந்தனா அவர்கள் தமிழாக்கி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம கொடுத்துருக்கிற ஒரு இது. இதையெல்லாம் தாண்டி சரி, இது இலக்கியம், தொழிலாளர் வரலாறு, இந்துத்துவம் இது சார்ந்து போட்டிருந்தாலும் எப்போதுமே வந்து அம்பேத்கர் சொல்வது போல பார்ப்பனியமும் ஏகாதிபத்தியமும் நமது இது இரு எதிரிகள்னு சொல்லுவார். அந்த வகையில ஏகாதிபத்தியங்கள் நகரச்சேரிகள் உருவாக்கத்துல பண்ணக்கூடிய கயமங்களையும் அவர்கள் நமக்கு சம்பந்தமே இல்லாமல் இயற்றப்படக்கூடிய சர்வதேச ஒப்பந்தங்களுக்காக இந்திய பாராளுமன்றத்துல சட்டங்கள் இயற்றப்படுது. மக்களுக்காக இயற்றப்படுதான்னு கேட்டா இல்ல, கார்பரேட் நிறுவனங்களுக்காக தான் அந்த சட்டங்கள் இயற்றப்படுது. நமக்கு சம்பந்தமே இல்லாதவங்க ஒப்பந்தங்களை நிறைவேற்றி அதை வந்து நம்ம மீது வந்து திணிக்கிறாங்க. அது எப்படி வந்து இந்த நகரச்சேரிகள் வந்து தீர்மானிக்கப்படுகிறது, இந்த சர்வதேச இந்த குறிப்பாக IMF, உலக வங்கி போன்ற அந்த விஷயங்கள் வந்து எப்படி இந்த நகரச்சேரி உருவாக்கத்துல என்ன பங்களிப்பு செய்யுதுன்றதை சொல்லக்கூடியதுதான் இந்த கிளர்ச்சிகர நகரங்கள். குறிப்பா ஆங்கிலத்துல ஒரு புத்தகம் வந்திருக்கு, பொதுநல வழக்குகள் மூலம் அகற்றப்பட்ட நகரச்சேரிகள்னு கொடுத்து வெறும் டெல்லியை மட்டும் மையமிட்டு அவர் அந்த புத்தகத்தை தயாரிச்சிருப்பார். ஆனா அந்த புத்தகம் வந்து வெறுமனே டெல்லியோட மட்டும் இருக்கும், இது இந்தியாவை பத்தி பெருசா இருக்காது. ஆனால் இந்த உலக சூழலை சொல்வது மூலம் நம்ம ஏன் சென்னையை விட்டு துரத்தப்படுறோம், ஏன் நகரவாசி பூர்வக்குடிகள் ஏன் நகரத்தை விட்டு துரத்தப்படுறாங்க, நகரம் யாருக்கானதா இருக்கு, யாருக்கானதா கட்டமைக்கப்படுதுன்றத சொல்லக்கூடியது தான் டேவிட் ஹார்வி எழுதிய கிளர்ச்சிகர நகரம். அதை தமிழாக்கி கொடுத்துருக்கோம்.
தென்னிந்திய புத்தக உரிமையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் 48வது சென்னை 8ஆம் நாள் மாலை சிந்தனை அரங்கம் சக்தி கோவிந்தன் அரங்கத்தில் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நடைபெற இருக்கின்றது.
இந்த மாதிரி இந்த ஆண்டு வந்து நாங்கள் பல முக்கியமான புத்தகங்கள் அந்த வகையில கொண்டு வந்திருக்கோம். அந்த வகையில தமிழ் சமூகம் மறந்துவிட்ட ஒரு கவிஞர், இவர் வந்து பிறப்பால் வந்து ஒரு தலித்.
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் சுயவேந்தர் திரு சுதீஷ் சிவம் அவர்கள் கற்பதும் எண்பதும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார்கள்.
இவர் தலித்தால் இருப்பதாலேயே மறைத்து வைக்கப்பட்டிருந்தார். ஒரு வகையில சொல்லணும்னா அவரை மறந்துட்டோம். அவருடைய நூற்றாண்டு இது. அவருடைய நூற்றாண்டுக்கு சிந்தன் புக் செய்ய வேண்டிய பங்களிப்புக்காக இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து முனைவர் பேராசிரியர் க.
அதனைத் தொடர்ந்து தமிழ் விழிப்போடு என்ற தலைப்பில்
கணேசன் அவர்கள் தமிழ் வாழும் வரை கவிஞர் தமிழ் ஒளி வாழ்வார் என்ற தலைப்புல கவிஞர் தமிழொலியுடைய படைப்புகளை முன்வச்சு அவர் எழுதின இந்த புத்தகம் வந்திருக்கு.
மூத்த எழுத்தாளர் திரு ஆறு அரவிந்தன் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். நவீன இலக்கியத்தின் சிற்பி எஸ்.
இதோடு சேர்த்து
ராமகிருஷ்ணன் அவர்கள் கதைகளுடன் கற்போம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார்கள். வாசகர்கள் அனைவரும் சக்தி கோவிந்தன் சிந்தனை அரங்கத்தில் அமர்ந்து என்னுடைய உரையை கேட்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர் அனுராதா காந்தி அவர்கள் எழுதிய பெண்ணிய இயக்கத்தில் தத்துவார்த்த போக்குகள். தோழர் அனுராதா காந்தி வந்து ஒரு இடதுசாரி செயற்பாட்டாளர், களப்போராளி, ஒரு Marxist by ideology philosophy தான்.
வரவேற்புரை திரு எஸ். ராம்குமார், செயற்குழு உறுப்பினர், Potassium Automation Integration Private Limited.
அவங்க பெண்ணிய இயக்கங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவார்த்த பிரச்சனைகள் பத்தி மட்டும் இல்லாமல் நாம் என்ன செய்யணும் பெண்ணிய இயக்கங்களுக்கு அந்த பிலாசபிக்கலா டிஃபைன் பண்ண ஒரு புக்கு.
நன்றியுரை நோ. சிவகுமார், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பொட்டாசியம் சேல்ஸ் புக்ஸ்.
வெறுமனே மற்ற விஷயங்கள் யாரையும் சாடவும் இதுவும் இல்லாமல், ஏன்னா தத்துவம் இல்லாத நடைமுறையும் நடைமுறை இல்லாத தத்துவமும் வீணுன்னுவாங்க. அதுதான் மார்க்சிய அரிச்சுவடி. அந்த அரிச்சுவடியின் அடிப்படையாக கொண்டு பெண்ணிய இயக்கத்திற்கான தத்துவார்த்த போக்குகளை குறித்து விவாதித்திருக்கக்கூடிய அளவில் சிறியதாக இருந்தாலும் மிக முக்கிய ஒரு புத்தகம்.
ஆங்காங்கே இருக்கும் வாசகர்கள் அனைவரும் சிந்தனை அரங்கத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதெல்லாம் நம்ம புதுசா மொழியாக்கம் பண்ணி கொண்டு இருக்கோம்.
இது ஒரு முக்கியமான புக்கு. ஏன்னா மத மாற்றத்திற்கு முக்கிய காரணம் ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட பிஜேபி காரங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா வந்து ரொட்டி துண்டு காசு பணம்னுவாங்க. ஆனால் ஒரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா சாதி தான் மத மாற்றத்துக்கு. ஆனால் மதம் மாறியும் சாதி பின்தொடர்கிறது. அந்த வகையில் கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக திருச்சபையில் இருக்கக்கூடிய தீண்டாமையை பற்றி பேராயர் ஞாம் மேத்யூ அவர்கள் எழுதிய திருச்சபையில் தீண்டாமைன்ற புத்தகம் தமிழில் முதல் முறையாக சிந்தன் புக்ஸ் கொண்டு வருகிறது.
இன்னும் சற்று நேரத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் 48வது சென்னை புத்தக காட்சி 8ஆம் நாள் மாலை நிகழ்வு இன்னும் சிறிது நேரத்தில் சக்திவை கோவிந்தன் சிந்தனை அரங்கில் துவங்க உள்ளது.
இந்த வகையில் சிந்தன் புக்ஸ் இந்த ஆண்டு எங்களால் இவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சது. இது எங்களோட படைப்பாக இருக்குது. மற்றபடி ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பு கடைசியாக மறந்துட்டோம்.
இந்நிகழ்வில் கற்பதும் நிற்பதும் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு சுகிசிவம் அவர்கள்.
நம்ம பாலஸ்தீன் பற்றி நிறைய பேசுகிறோம்.
அவரை தொடர்ந்து தமிழெழுதும் தூது எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு ஆறு அழகப்பன் அவர்கள்.
குறிப்பாக போரின் வழி வந்து யாரை காட்டிலும் நமக்கு வந்து இருக்கு. ஏன்னா நாம தான் வந்து ஈழத்துல வந்து கொத்து கொத்தா கொல்லப்பட்டோம்.
அவரை தொடர்ந்து கதைகளும் கற்போம் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
அந்த ஈழத்தில் கொத்து கொத்தா கொல்லப்பட்ட அந்த நபர்களின் வம்சாவளியான இங்கு வந்து கேம்ப்ல வசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், ஒரு அறிவுஜீவி Vijendran தொகுத்தும் மொழிபெயர்த்த மரித்தோர் பாடல்கள், காசாவுல கொல்லப்பட்டவர்களோட இறுதி வார்த்தைகள்.
இந்நிகழ்விற்கு வரவேற்புரை திரு எஸ் ராம்குமார் அவர்கள், செயற்குழு உறுப்பினர், பப்பாசி, Apple Publishing International Private Limited. இந்நிகழ்வில் நன்றியுரை திரு பூ சிவகுமார் அவர்கள், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பப்பாசி, ஸ்ரீ சிவா புக்ஸ். இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வுகளை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையிலேயே இதை படிக்கிற யாருக்குமே ஒரு நாம் எவ்வளோ ஒரு அவமானகரமான, எவ்வளோ ஒரு குற்ற சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உணர்த்தோம்.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் 48வது சென்னை புத்தக காட்சி 8ஆம் நாள் மாலை நிகழ்வு இன்னும் சில வினாடிகளில் சக்திவை கோவிந்தன் அரங்கில் துவங்க உள்ளது.
இதுல வந்து ஒரு குழந்தை வந்து உயிரெல்லாம் எழுதும். நான் இறந்துட்ட பிறகு என் ட்ரெஸ்ஸை யாருக்கு கொடுக்கணும், என் புத்தகங்களை யாருக்கு கொடுக்கணும், என் பொம்மைகளை யாருக்கு கொடுக்கணும், இதெல்லாம் படிக்கும்போது இந்த போர் வந்து எத்தகைய, நம்ம வந்து ஒரு நாகரிக சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நாகரிக இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவோம்.
இந்நிகழ்விற்கு கற்பதும் நிற்பதும் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு சுகிசிவம் அவர்கள். அவரை தொடர்ந்து தமிழெழுதும் தூது எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு ஆறு அழகப்பன் அவர்கள்.
ஆனா நம்ம எவ்வளவு அநாகரிகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். கொள்ளை லாப வெறிக்காக இந்த போர்கள் நடத்தப்படுவது மனித சமூகத்தின் ஒரு அநாகரிகத்தின் ஒரு ஒட்டுமொத்த சாட்சியா பாலஸ்தீனம் விளங்குது.
அவரை தொடர்ந்து கதையெழுதும் கற்போம் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
அதுக்கு சிந்தன் புக்ஸும் அந்த போரினால் பாதிக்கப்பட்ட, போரின் வலியை உணர்ந்த, போரின் வலியை அனுபவித்த ஒரு ஈழ அகதி, இங்க இருக்கக்கூடிய கேம்புகளில் வசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் ஆசி விஜேந்திரன், ஏதிலி, அவர் மொழியில சொல்லணும்னா ஒரு ஏதிலி அகதி,
இந்நிகழ்விற்கு வரவேற்புரை திரு எஸ் ராம்குமார் அவர்கள், செயற்குழு உறுப்பினர், பப்பாசி, Apple Publishing International Private Limited. இந்நிகழ்வில் நன்றியுரை திரு பூ சிவகுமார் அவர்கள், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பப்பாசி, ஸ்ரீ சிவா புக்ஸ். இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் தொகுத்தும் மொழிபெயர்த்த மரித்தோர் பாடல்கள் மிக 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 முக்கியமான ஒரு புத்தகம். ஏன்னா பாலஸ்தீனை பத்தி நம்மளுக்கு வந்து அரசியல் ரீதியான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அது ஏன் நடக்குதுன்றத பொலிட்டிக்கலான டைமென்ஷன், பிலாசபிக்கலான விஷயங்கள், ஹிஸ்டாரிக்கலாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே இருந்தவங்களோட வழியை நம்ம வந்து கடத்த மறந்துட்டோம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம ஃபிலாசபிக்கலாவோ பொலிட்டிக்கலாவோ ஹிஸ்ட்ரியாவோ ஜியாகிரபிக்கலாவோ என்ன சொன்னாலும் அது புரியுறதை காட்டிலும் அந்த மக்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்யறதுன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் போரின் வலியை உணர்ந்த ஒரு அகதி எழுத்தாளர் ஆசி விஜேந்திரன் தொகுத்து மொழிபெயர்த்த மரித்தோர் பாடல்கள்.
இப்படி பல விஷயங்கள் இந்த ஆண்டு கொண்டு வந்திருக்கிறோம். வாசகர்களை நம்பி, தமிழ் வாசகர்களை நம்பி எங்களை போன்ற பதிப்பகங்கள் நிறைய புத்தகங்களை மொழியாக்கம் பண்ணி முடிந்த அளவுக்கு அடக்க குறைந்த விலையில் வாசகர்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட கொடுத்துருக்கோம்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு, வாசகர்கள் நுழைவு சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 7இல் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவு சீட்டை பெற்றுக்கொண்டு அணிவித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களை மாதிரி பதிப்பகங்கள் வளர்வதும் நீடிப்பதும் அது வாசகர்களாகிய உங்கள் கையில் உள்ளது. புத்தக காட்சி என்பது வெறுமன புத்தக விற்பனையை மையமாக கொண்டு வைக்கப்படுவது அல்ல. பல பதிப்பகங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் வாசகர்கள் ஏன் புத்தக காட்சிக்கு வருகை தரணும், புத்தகமே வாங்கலைன்னா கூட ஏன் வருகை தரணும்னா, என்ன மாதிரியான புத்தகங்கள் வந்திருக்கு, முதல்ல என்ன மாதிரியான எழுத்துக்கள் எழுதப்படுது, எதை பற்றி எழுதப்படுது, யார் எழுதுறாங்க, ஏன் எழுதுறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இணைய உலகம் வந்து ஒரு சிங்கிள் அல்காரிதமாக மாறிடுச்சு. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மட்டும் தான் காட்டுது. ஆனால் புத்தக காட்சியில் உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு இல்லை, நீங்கள் விரும்புறது விரும்பாதது பல விஷயங்களை வந்து நீங்கள் புத்தக காட்சியில் பார்க்கலாம். வலதுசாரி சித்தாந்தங்களை பார்க்கலாம், இடதுசாரி சித்தாந்தங்களை பார்க்கலாம், தலித்தியத்தை பார்க்கலாம், பார்ப்பனர் இல்லாதவர் எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ புத்தக காட்சிக்கு வருகை தருவது என்பதே வந்து ஓ உலகம் இப்படியும் இயங்குதா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிற விதமாக அந்த புத்தக காட்சி உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தரும். எங்கெங்கேயோ போயிட்டு பல நேரங்களை கழிக்கிறோம். புத்தக காட்சிக்கு வந்தும் ஒரு நாள் செலவு செய்கிறதுல நம்ம வாழ்க்கையில பெருசாக எதையும் வீணடிக்க போகிறதில்ல. அதனால புத்தக காட்சிக்கு நீங்கள் புத்தகங்கள் வாங்கவில்லை என்றாலும் வருகை தாருங்கள். எம்மாதிரியான எழுத்துக்கள் எழுதப்படுகிறது, யாரெல்லாம் எழுதுகிறார்கள், எழுத்தாளர்கள் எதன் மீது கவனம் செலுத்துகிறார்கள், தமிழ் சூழலின் தமிழ் எழுத்துக்களின் போக்கு எம்மாதிரியாக இருக்கிறது என்பதை உணர்வதற்காவது புத்தக காட்சிக்கு வருகை தாருங்கள். நன்றி.